ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில்? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ப்ளவுஸ் இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தலையில் கொண்டை இல்லை ஜடையா? ஏன் உங்கள் வயது அறுபத்தி ரெண்டு உண்மையா? ஆமாம் ஆமாம், உண்மைத்தான். எனக்கு ஒரு கேள்வி சொல்லுங்க. என்ன கேள்வி? பள்ளிக்கூடம் ஆசிரியர் ஜடை புரியலையே. பள்ளிக்கூடம் ஆசிரியர் ஜடையே தொடலாமா மாணவர்கள்? புரிகிற மாதிரி போட்டால் தான், புரியாத மாதிரி இந்த இதுக்கு என்ன பதில் சொல்கிறது நான்? நீங்கள் போட்டது ஒன்றுமே புரியல. ஜடையே தொடலாமா அப்படின்னு போட்டிருக்கீங்க. யார் ஜடையை யார் தொடுறது?
நல்ல கேள்வி, சூப்பர் கேள்வி. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில்? இரவு வணக்கம். இரவு வணக்கம். சொர்க்கம் பள்ளி பாடம் கற்றுக்கொடு. புரியல. இப்போ புரியலையே. நைட்டு போட்டாச்சா? நீங்கள் அளவும் நலவுமா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டாச்சு. Okay okay. Hi, இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர், வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியல, தமிழ் சொல்லுங்கள். Bye, good night. என்னாச்சு வந்ததுமே பாய் குட் நைட் சொல்லிட்டீங்க? ஹாய். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணி பூச்சூடுது. குத்தாலம் அருவி.
கூடி வருது. இங்கிலீஷ் இருக்கு, நல்லா இரு இருங்க அக்கா. Okay okay. Hi அக்கா. ஹாய். எந்த ஊர் அக்கா நீங்கள்? நான் வேலூர் மாவட்டம்ப்பா. நீங்கள் எந்த ஊர்? ரெஸ்ட்டு எடுங்க. ஒரு பத்து மணி வரைக்கும் தைச்சிட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட்டு தான். இப்போது ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு தான் எடுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு மூணு ப்ளவுஸ் தைச்சேன், அவ்வளோதான். இந்த மாத்திரை சாப்பிட்றது அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது, முடியல. அந்த டைபாய்டு ஜுரன்றது வந்து விட்டு விட்டு தான் வரும்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அப்பப்போ தலைவலி வந்துடுது. என்ன செய்கிறதுன்னு தெரில. வேலூர். Okay okay. பழனிக்கா? சரிப்பா. பழனிக்கெல்லாம் நாங்கள் வந்திருக்கோம். பழனிக்கு வந்திருக்கோம் நாங்கள். திருச்செந்தூர் தான் இன்னும் வரல. பழனியெல்லாம் வந்து வந்துட்டேன். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், இப்போ தான் உங்கள் லைவ் நான் ஃபஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கிறேன். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடியோலாம் சூப்பராக இருக்குது. நீங்களும் டைலர் கடை வச்சுட்டு இருக்கீங்களா? பார்த்தேன் வீடியோவில். எப்படி போகுது டைலர் வேலைலாம்?
நான் உங்கள் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன் வந்து வந்திருக்கீங்களா? சொல்லவே இல்லை பழனி வந்தா. சரி சரி. அப்போ வந்து நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணல. நான் பழனி வந்தது அப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து. மறுபடியும் வந்தேன். ஆனால் அப்போ வந்து யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ண பிறகு வந்தேன். ஆனால் பழனி வரல, கோயம்புத்தூர் வந்தேன். கோயம்புத்தூரில் அவார்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு பொள்ளாச்சியில் மாசாணியம்மன் கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கேயே முனிவர் கோயில் ஒன்று இருந்தது. இந்த சூரிய வம்சம் படம் எடுத்தாங்களே அந்த இடம் சூப்பராக இருந்தது. நாங்கள் அந்த இடத்துலலாம் போயிட்டு வீடியோலாம் எடுத்தோம். ஆனால் அப்போ தெரியாது எங்களுக்கு அந்த இடம் தான் சொல்லிட்டு. அந்த கோயிலுக்கு பின்புறம் இருக்குது அது, அதாவது வாத்து மேய்ச்சிட்டு வருவாங்க பாரு அந்த இது பாலம். அது வந்து எங்களுக்கு அப்போ தெரியாது, வந்த பிறகு தான் தெரியும். இல்லைன்னா இன்னும் ஒரு பத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருப்போம் அங்கேயே. சிஸ்டர் லைக் போட்டாச்சு சிஸ்டர். நான் ஒரு கமாண்டில் வேலை பார்க்கிறேன் சிஸ்டர். பார்த்து வந்து வீட்டில் ப்ளவுஸ் விற்பாங்க, ஸ்டிச்சிங் பண்ணுவது சிஸ்டர். அப்படியா? ஓகே ஓகே, ரொம்ப நல்லது, செய்யுங்க. புக் எனக்கு லைவ் போட்டதுக்கு நன்றி நன்றி. இடை இடை பெரி விடை பெறுகிறேன். வணக்கம், நன்றி. எதுக்கு எதுக்கு போகிறீங்க? ஏன் போகிறீங்க? போகாதீங்க, இருங்க. இப்போ தானே வந்தீங்க. ஹாய், இரவு வணக்கம். ஹாய் ஹாய், இரவு வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரவங்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நலமா? நான் நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஹாய், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா சொல்லுங்கள். நான் உங்ககிட்ட கதை கேட்கல, கதை கேட்குறதுக்கு நான் இல்லை. உங்கள் மொபைல் நம்பர் அனுப்புனா நீங்கள் என் வாழ்நாளில் இங்கே எல்லாம் வராதீங்க, கட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, சரி, ஓகேப்பா. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வேலூர் இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். வணக்கம் டைலர் அம்மா, இரவு உணவு முடிந்ததா? முடிந்தது முடிந்தது, இப்போ தான் முடிஞ்சது. உங்களுதாச்சா இரவு உணவு? நான் நல்லா இருக்கேன். ஓகே. Komala tailor இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா கோமலா? நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மிகவும் அருமை, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்?
நான் இருக்கிறேன் அக்கா. அதான் நேற்று சொன்னீங்களே. ஓகே ஓகே, தெரியும் தெரியும், நேற்று சொன்னீங்களா? நான் வேலூர் தான். ஓகே ஓகே, நேற்றே சொன்னீங்களே. தூத்துக்குடி. ஆஹா, தூத்துக்குடியில் மீன் உப்பு எல்லாம் சூப்பர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பலே பலே பலே. என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? சாதம் வடிச்சிட்டு இது சாம்பார் வச்சேன். மிளகாலாம் போட்டு தக்காளி போட்டு கடையல் சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்படி அப்படியா, சரி சரிப்பா. தூத்துக்குடி தெரியுமா? தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வந்ததெல்லாம் இல்லை. என்னக்கா சொல்லுங்கப்பா. ஆமாம் ஆமாங்க, ஓகே ஓகே. நம்பர் எப்போ அனுப்புவீங்க? நீங்கள் அனுப்புனா அனுப்புங்க மாட்டீங்களா? நான் எதுவுமே மாட்டேன். அப்படியா, பார்க்கலாம். எங்கள் வீட்டு வீடு அக்கா. ஓகே, டைலர் தான் இருக்கு, டைலர் தான் இருக்கு. ஓ, உங்கள் வீட்லேயும் டைலரா? Okay okay. என்ன ஆச்சு இந்த நேரத்தில் டைலர் வேலை? வேறு என்ன பண்ணுறது? வேற எப்போ? ம் welcome coffee shop Pallikonda. Welcome coffee shop பள்ளிகொண்டாவா? என்ன சொல்கிறீங்க நீங்கள்? பள்ளிகொண்டாவா? உங்கள் ஊரில் மழையா? இல்லை இல்லை, மழை வரலப்பா. வணக்கம் வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? அருண் ஸ்டுடியோ, ஓகே, ஞாபகம் இருக்குது. சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? ஈஸ்வரி பாக்கியலட்சுமி அவர்களுக்கு நன்றி நன்றி, விடைபெறுகிறேன். வணக்கம் வணக்கம். ஈஸ்வரி இல்லை, ஊருக்கு போயிருக்கு, நாளை வந்து விடும், நாளை வந்து விடுவார்கள்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி. எதுக்கு எதுக்கு மிக்க மகிழ்ச்சி? ஹாய், உங்கள் சேனல்ஸ் சப்ஸ் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. Like okay okay okay. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். எனக்கு இங்கிலீஷே தெரியாது. அக்கா நீங்கள் ஊட்டியா? இல்லை இல்லைப்பா, நான் வேலூர். ஊட்டி எப்படி இருக்குதுன்னு கூட தெரியாது எனக்கு. போகணும் போகணும், இன்னும் கொஞ்சம் வயசு ஆகட்டும், அப்புறமா போகலாம். என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு பேத்தியோ பேரனோ தூக்கிட்டு ஊரை சுற்றலாம். அடவாயா கையத்தோடு பள்ளி பாடம் கற்றுக்கொடு, முடிச்சு போட்டு வச்சு புன்னகையில் ஒரு சொர்க்கம் அல்லவா. தூக்கம் வந்து விட்டது. சரி, ஓகே, பாய். நாளைக்கு பார்க்கலாம். பாய், குட் நைட்.